ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். தஞ்சினத்தை தவிர்த்தடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிறைப்புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிறைப்புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. தஞ்சினத்தை தவிர்த்து தன்னுடைய கோபதாபங்களை விடுத்து அடைந்தார். உம்மை அடைந்தவர்கள், பெருமானை அடைந்தவர்களுடைய தவநெறியை, அவர்களுடைய உபாயத்தை, அவர்கள் அவனை அடையக்கூடிய உபாயத்தை, அது சத்பதாச்சாரா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் உண்டு. சத்தானவர்களுடைய ஆச்சாரம், அவர்களுடைய டிசிப்ளின், அவருடைய தவநெறி, அதுவே பெருமான் அப்படின்னு சொல்லுவார். அதே தான் இங்கேயும் சொல்கிறார். தஞ்சினத்தை தவிர்த்து, நம்முடைய கோபத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும், பெருமானை அடைவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும், அந்த முயற்சியாக இருப்பவன் பெருமாள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவ நெறியை தரியாது, பொறுத்து கொள்ள முடியாது, கஞ்சனை கொன்று, கஞ்சனை கொல்றது ரொம்ப கோபத்தோடு தான் கஞ்சனையும் கொன்றான். அதனால் தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை. அர்த்தமாகுது உங்களுக்கு, இந்த உலகத்தை உண்டுமிழ்ந்த கற்பகம். கற்பகம்னா எல்லாவற்றையும் தருபவனை, கொடைவள்ளலை, நாம் கேட்பதையெல்லாம் கொடுக்கின்ற ஒரு கற்பக மரம் போன்றவனை கொடைவள்ளலை. வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த, இது கொஞ்சம் ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன், அதாவது இந்த உலகத்தை எல்லாம் அழிக்கிறது, உண்டானவற்றை எல்லாம் படைத்தல், காத்தல், அழித்தல், எல்லாம் அழிக்கிற காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிற சிவபெருமானை சொல்கிறார். வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன், அழித்தல் என்கிற காரியத்தை செய்து கொண்டிருக்கும் சிவபெருமானுடைய விசை உருவை அசைவித்த, அவனுடைய பராக்கிரமத்தை அசைவித்த, தோற்ற அதை ஜெயித்த அசைவித்த அதை
பெருமாள் ரெண்டு பிள்ளை பண்ணாலும் ரைட்டு தான்.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பலனில்லாத ஆக்கிவிட்டான். அவனுடைய சிவபெருமானுடைய பராக்கிரமத்தை ஒரு பயனற்றதாக எங்கே செஞ்சார் அப்படின்னா வாணாசுர யுத்தத்தில் பண்ண காரியத்தை சொல்கிறாருன்னு பெரியவா அர்த்தம் எழுதியிருக்கான்.
ஞாபகம் வச்சுக்கோங்க.
வாணனுக்கு உதவியாக சென்றான் சிவபிரான், அந்த சிவபெருமானை வென்றான் பெருமான். அதை இப்படி சொல்கிறார், வெஞ்சினத்த கடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த, விசை உருவுன்னா அவனுடைய பராக்கிரமத்தை தோற்கடித்த அஞ்சிறை புட்பாகனை அழகிய சிறகுகளை உடைய கருடனை வாகனமாக கொண்டவனை யான் கண்டது தென்னரங்கத்தே. அஞ்சிறை புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. பாசுரம் படிக்கலாமா? தஞ்சினத்தை தவிர்த்தடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிறை புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.